கர்ப்ப ஸ்திரீகள் சொல்லும் ஜெபம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். கன்னியும் தாயுமான புனித மரியாயே, நீர் இயேசுநாதரை உமது திருவயிற்றில் தாங்கிக் கொண்டிருந்த நாளெல்லாம் ஆனந்த சந்தோஷத்தில் அமிழ்ந்தி பேறுகாலமானபோது வாக்கு கெட்டாத உன்னத பரவசத்தில் பிரவேசித்து திவ்ய பாலகனை பெற்றீரே. அந்த புத்தி கெட்டாத ஆனந்தத்தை பார்த்து என் பேரில் கிருபையாயிரும். நானோ பாவத்தில் பிறந்து சகலமான உபத்திரவங்களுக்கும் உள்ளாகியிருக்கிறேன். ஏவை கிட்ட ஆக்கினை என் மேலும் இருக்கிறது. ஆகையால் என் மிடிமையை பார்த்து என் பலவீனங்களின் பேரில் இரக்கமாயிருந்து என் வயிற்றில் இருக்கிற சிசுவுக்கு யாதொரு பொல்லாப்புமின்றி மிதமான வருத்தத்தோடு பெற்றெடுக்க அனுக்கிரகம் செய்தருளும். மேலும் அந்த பாலகன் அறிவு, அன்பு, பண்புகளில் மேன்மையுற்று வளரவும் உமது திருமகனுடையவும் உம்முடையவும் ஊழியத்திலே நிலை கொண்டு பேரின்ப பாக்கியத்தின் வழியிலே நடக்கவும் உமது திருமகனை வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.